கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில புதுச்சேரிக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தான் அதிகம். மின்சாரத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கிற சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. மின் ஊழியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு. மின் கட்டணம் கேட்டாலே ஷாக் அடிக்குது. புதுச்சேரியில ஒவ்வொரு நாளும் துணை நிலை ஆளுநர்கள் பேச்சு, அந்த புதிதாக ஆளுநர்களை வரவழைச்சு அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. கிரண்பேடி காமெடிகள் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்தாரு, சகோதரி தமிழிசை வந்தாங்க. புதுச்சேரியில வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க. புதுச்சேரி வரலாற்றில் ராஜ்நிவாஸ் வாசல்லையே முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். இதுதான் புதுச்சேரிக்கு பாஜக செஞ்ச சாதனை. இங்க வாக்கு கேட்டு வந்த பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? பெஸ்ட் புதுச்சேரி, தொழில், சுற்றுலா, கல்வி போன்றவற்றில் புதுச்சேரியை பெஸ்ட் ஆக்குவேன்னு சொன்னாரு. செஞ்சாரா? காங்கிரஸ் அரசு கிட்ட ஏதோ ரிப்போர்ட் கார்டெல்லாம் கேட்டாரு. 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி ரிப்போர்ட் கார்டு வேண்டாம், நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு. பாஜகவால புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன? நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார்னு வீராவேசமாக பேசினாரு மோடி, பிரதமர் மோடி. ஆனா இலங்கை கடற்படையால காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுறதை தடுத்தாரா? படகுகள் பறிமுதல் செய்யப்படுறதை தடுக்க முடிஞ்சுதா? அவர் விஸ்வகுரு அல்ல, மௌனகுரு. அது மட்டுமல்ல, பாஜக கூட்டணி ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சு. அதற்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு விளையாடி கொண்டிருந்த சிறுமி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட படுபாதக செயல். நாடே அந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தது. பாஜக கூட்டணி ஆட்சியில பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது. இந்தியா முழுக்க பெண்கள் மற்றும் பெண்களுடைய பாதுகாப்பு பாஜக ஆட்சியில கேள்விக்குறியா இருக்கு.